தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய ரகசியங்கள் எல்லாம் கேட்டுட்டு வரோம். நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல சொல்றது அப்படியே நடந்தது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்ல வந்தது. இதுல முக்கியமான பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் அப்படியே டிக் மார்க் போட்டுட்டே வாங்க. கீழே கமெண்ட்ல நீங்க கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மீனராசிக்கார பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களா இருந்தாங்கன்னா மீனராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஏழு கூடியவன் செவ்வாய் அவனே பன்னிரெண்டு கூடியவனாக இருப்பதால் குருஜி எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, சூப்பராக சொல்லிட்டீங்க, அப்ப நான் என்ன பண்ணா சக்சஸ் சொல்ல மாட்டேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய ரகசியங்கள் எல்லாம் கேட்டுட்டு வரோம். அது என்ன எனக்கே தெரியாத என்னை பத்தி சார்? நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ரிஷபராசிக்காரர்கள் இப்படிதான் இருக்காங்க. இது ஒரு ரிப்போர்ட். இப்போ மனிதர்கள் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் கருணைமயமானவர்கள். ஒரு புத்தகம் நேற்று படித்தேன். அந்த புத்தகத்துல போட்டிருக்காங்க மனித குலத்தின் நம்பிக்கை நம்பிக்கைகள் குறித்த புத்தகம். நூத்துல தொண்ணூறு சதவீதம் மக்கள் என்ன பண்றாங்க, பேரிடர் காலங்கள்ல தன்னை காப்பாற்றிக்க முயற்சி செய்வதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நூத்துக்கு தொண்ணூறு சதவீத ரிப்போர்ட் சொல்லுது, பேரிடர் காலங்களில் என்ன மனிதர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். அப்படியே அதிர்ச்சிகரமான முடிவுகள்லாம் நான் படித்தேன். அவ்வகையில் ரிஷபராசிக்காரர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் எப்படி இருப்பாங்கங்கிற ஸ்டடி தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், இதை தெரிஞ்சுக்கிற மூலியமா நீங்க ஒரு கான்ஃபிடன்ட் பில்டிங் ஏற்படும். நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல சொல்றது அப்படியே நடந்தது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்ல வந்தது. இதுல முக்கியமான பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் அப்படியே டிக் மார்க் போட்டுட்டே வாங்க. கீழே கமெண்ட்ல நீங்க கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் தொடர்ந்து இந்த சீரீஸ் என்பது பயணமாகும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் அப்பாவை பிரிஞ்சிருப்பாங்க, அப்பாவை பிரிஞ்சிருப்பாங்க. First point. ரெண்டாவது, ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பவும் நிச்சயம் ஒரு வழக்கு உண்டு. ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு அப்புறம் அதுல வெற்றி பெறுவார். நீங்க தான் வெற்றி பெறுவீங்க, ஆனா ஒரு வழக்கு உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மீனராசிக்கார பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களா இருந்தாங்கன்னா மீனராசிக்காரர்களால வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும். மீன ரிஷபராசிக்காரர்களுக்கு மீனராசிக்கார பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களால வேலை இழப்பு நிச்சயம் ஏற்படும். குரு தான் இவங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் மூ உங்கள் மூலம் ஆதாயம் பெற்று நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் மூலம் ஆதாயம் பெற்று அவர்கள் பிசினஸை டெவலப் பண்ணிப்பாங்க. நீங்க ஒரு ஸ்டார்ட் அப், அதுக்கப்புறம் உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். நீங்கள் இருக்கிற ஒரு உத்தரட்டாதி, அதே வந்து மீனராசியில இருக்க உத்தரட்டாதி மேலதிகாரிகள் உங்களுக்கு நன்மை செய்வார்கள். ஆனால் பூரட்டாதி மேலதிகாரிகள் உங்களை விட்டு பிரிவாங்க. நல்லா கவனிக்கணும். மீனத்திலேயே உத்தரட்டாதி உங்களுக்கு நன்மை தரும், பூரட்டாதி இதெல்லாம் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேலை இழப்பு இருப்பாரு. சார் வேலையை விட்டு தூக்கணும் என்ன ராசின்னு எனக்கு எப்படி சார் தெரியும்? கரெக்ட். அப்படின்னா மற்றதெல்லாம் பார்ப்போம். வாழ்க்கை துணையினால் பெரும்பாலும் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையினால் ஐவிஎஃப்ஓ ஐயுஐஓ இந்த மாதிரி குழந்தை பிறப்போ அல்லது அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போயோ வாழ்க்கை துணையால் நிச்சயம் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டிருக்கும். நீங்க இருக்கிற வீடு பக்கத்திலேயே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். நீங்க இருக்கிற பக்கத்து தெரு ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிற வீட்டு பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு அல்லது ஒரு பேங்க்கு அல்லது ஒரு ஹாஸ்டல். நான் சொல்றதெல்லாம் அப்படியே இருக்கும் பாருங்க. அல்லது ஒரு பேங்க்கு அல்லது ஒரு ஹாஸ்டல் அல்லது ஒரு சலூனு அல்லது ஒரு கோசாலை நிச்சயம் இருக்கும். ஒரு பசு இருக்கிற கோசாலை நிச்சயம் இருக்கும். அல்லது வந்து ஒரு பேங்க் இருக்கும். அல்லது வந்து உங்களுக்கு வந்து இது சலூன் இருக்கும். இதெல்லாம் நிச்சயம் உங்க வீட்டு பக்கம் இருக்கும். பெரும்பாலும் பால் வியாபாரம் செய்வார்கள். உங்க வீட்டு ப உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க பால் வியாபாரம் செய்யற அந்த தெருவில் நீங்க இருப்பீங்க. இந்த இடையர் தெரு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அந்த இந்த தெரு பேரு அந்த பேரோட இருக்கும். ஏன் அந்த அல்லது நீங்க இருக்கிற தெரு பேர் அந்த பேரோட இருக்கும். ஆர் அதர்வைஸ் அந்த தெருவில் இருக்கிறவங்க பால் வியாபாரம் தருவாங்க. இந்த யாதவா தெரு அப்படிலாம் வரும் அந்த பே தெரு பேரெல்லாம். அது பார்த்தீங்கன்னா இந்த பே அதாவது யாதவன்னா கிருஷ்ணர், அந்த கிருஷ்ணருடைய பேர், கிருஷ்ணர் தான் அந்த பால் இதெல்லாம் பண்ணவர், சின்ன வயதுல லீலைகள் பண்ணவர். ஸோ அதனால யாதவர் பெயர் கொண்டவர், அந்த மாதிரி கிருஷ்ணர் பெயர் கொண்ட அந்த மாதிரி தெரு பேரா இருக்கும். பால் வியாபாரம் செய்வார்கள். அலங்கார வீடு தொடர்ந்து டெக்கரேட் பண்ணிட்டே இருப்பீங்க. உங்க வீட்டை டெக்கரேட் பண்ணிட்டே இருக்கிறதுல உங்களை அடிச்சு கால் கிடையாது. தொடர்ந்து டெக்கரேட் பண்றதுல உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். வீட்டை அப்படியே சின்ன குருவி கூடு மாதிரி இருக்கும், அதை அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி வீட்டை டெக்கரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் உங்க வேலை. அடுத்து நிறைய கிரெடிட்டு, கடனை, கடன் வாங்க பயப்படாத ஒரு ராசினா அது உங்க ராசி தான். நிறைய கிரெடிட்டு, கடனை இதெல்லாம் வாங்கிட்டே இருப்பீங்க. லக்ஸுரி லைஃபுக்காக ரொம்ப ஆசைப்படுவோம். லக்ஸுரியா ஒரு ஏசி போட்டு ஒரு பெரிய டிவியில பார்க்கணும், அதெல்லாம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ட்ரீம். மனைவி வழி சொத்து உங்களுக்கு வரும். இந்த ட்ரீம் எல்லாம் யாருக்கு தான் சார் இல்லை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பட் ஆனால் உங்களுக்கு வந்து அது அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பொட்டிக்கு, ஆபரணம், இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆட்கள். ஆபரணம், ஆபரணமான ட்ரெஸ் போட்டுக்கிறது. உடன் பிறந்தவர்கள் நிச்சயம் உண்டு உண்டு. ஆஹ் ரிஷபம் ரோஹிணி நட்சத்திரம் வந்து ராஜதந்திரியா இருப்பாங்க. ரிஷபத்துல ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க ராஜதந்திரியா இருப்பாங்க. அடுத்தவரை தூக்கி விடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ரிஷபம் மிருகசீரிடம், மிருகசீரிடம் ரிஷபத்துல மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குழந்தை பேரு தாமதமாகும். யாராவது ரிஷபராசிக்காரங்க மிருகசீரிஷ நட்சத்திரமா இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு குழந்தை பிறப்பு நிச்சயம் தாமதமாகும். கோயில் ஆன்மீகம் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் கோயில்ல பூஜை பண்றவங்களா அல்லது கோயில் சார்ந்த வருமானம் இருக்கிறவங்களா. கோயில் வாசல்ல நான் வந்து பூ பூக்கடை போட்டிருக்கேன் சார், நான் கோயிலுக்கு பிரசாதம் சப்ளை பண்றேன், கோயில் கோயில் சார்ந்த வருமானங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் உண்டு. தாத்தா பாட்டி தாய்மாமன் இவர்களால் வருமானமும் உண்டு. அவர்களோடய சேர்ந்திருக்க ரொம்ப பிரியப்படுவீங்க. சகோதரி நிச்சயம் உண்டு. உங்களுக்கு நிச்சயம் இஎன்டி ப்ராப்ளம் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் நிச்சயம் வரும். நிறைய இஎன்டி ப்ராப்ளம். எல்லாரும் ஒரு ப்ராப்ளத்துக்கு போனால் நீங்க ஒரு ப்ராப்ளத்துக்கு போவீங்க. உங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் நிச்சயம் உண்டு. உங்க வீட்டு பக்கத்துல அரசு அதிகாரிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆஹ் எழுத்தாளர்கள், அரசு அதிகாரிகள் பிரபலமா இருப்பாங்க, பிரபலமா இருப்பாங்க. இதெல்லாம் உங்க கூட உங்க கூட இருக்கிறவங்க ஒரு பிரபலமா இருப்பாங்க. அன்டெவலப்டு ஏரியால தான் நீங்க வீடு வாங்குவீங்க. அன்டெவலப்டு ஏரியால தான் நீங்க வாடகை கூட இருப்பீங்க. நீங்க இருக்கிற வாடகை வீடு எப்படின்னா அந்த வாடகை வீட்டை சுத்தி ஒரு வீடும் இருக்காது, நீங்க மட்டும் தான் இருப்பீங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் தான் பக்கத்துல மற்ற வீடுங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு அன்டெவலப்டு வீடு, பெரும்பாலும் மாடி வீட்டில் இருக்கிறவங்கள தான் நீங்க இருப்பீங்க. தேடி தேடி சொத்து வாங்குறது கூட நீங்க அன்டெவலப்டு ஏரியால தான் வாங்குவீங்க. உங்க எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா டெவலப்பான ஏரியால இருக்காது, கொஞ்சமா காசு செலவு பண்ணி அன்டெவலப்டு ஏரியால வாங்கலாங்கிறது தான் உங்களுடைய எண்ணமாவே இருக்கும். கூட்டுத்தொழில நஷ்டம் பெற்றிருப்பீங்க. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் ஏழு கூடையவன் செவ்வாய் அவனே பன்னிரெண்டு கூடையவனாக இருப்பதால் கூட்டுத்தொழில நஷ்டம் பெற்றிருப்பீங்க. மனைவியோட சேர்ந்து தொழில் பண்ணாலும் உங்களுக்கு நஷ்டம், மனைவியே உங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு ஆதாயம், வெளிநாட்டு கண்டிப்பா போயிருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் வெளிநாட்டுக்கு போய் நிறைய சம்பாதிச்சிருப்பீங்க. உங்களுடைய படிப்பு சாதாரண ஒரு கோயில் வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே மாதிரி வழக்கு கேஸு நிச்சயம் உண்டு, அதுல நீங்க வெற்றி பெறுவீங்க சொல்லியிருந்தேன். பெரும்பாலும் மனைவியே உங்க மேல கேஸ் போடுறது அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. தந்தை வந்து அரசு பணி சேர்ந்தவராக இருப்பார். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களோட அப்பா வந்து கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்காரு. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சு சம்பந்தப்பட்ட துறை உங்க துறையா இருக்கும். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருப்பாங்க, அல்லது கீர்த்தனைகள்லாம் பாடுவாங்க, அல்லது வந்து ஒரு சொற்பொழிவாளராக இருப்பீங்க. அந்த மாதிரி தனம், வாக்கு, குடும்பம் இதெல்லாம் உங்களுக்கு தனம் தான், உங்க உங்க வாக்கு தான், உங்க வாய் தான் உங்களுக்கு எல்லாமே. பேச்சாற்றல் லாபகரமா பேசுறதுல உங்களை அடிச்சுக்க முடியாது, நல்லா பேசுவீங்க. அவர் கூட்டத்தை லீடர்ஷிப் பண்ணி அப்படியே கவர் பண்ணுவீங்க. அதெல்லாம் அந்த ஸ்கில் எல்லாம் உங்களுக்கு உண்டு. பெண்கள் குளிர்பானம் குளிர்பானம் உங்களை சுத்தி பெண்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது என்ன தொழில் பண்ணாலும் சரி. ஒரு சலூன் இருக்கீங்க, உங்களை சுத்தி லேடி ஸ்டாஃப் இருந்துட்டே இருப்பாங்க. ஐடி லேடி ஸ்டாஃப் இருந்துட்டே, லேடி ஸ்டாஃப் இருக்கிற இடத்துல இருப்பீங்கன்னா சுக்கிரன். அது மாதிரி குளிர் ரொம்ப பிடிக்கும். ஏசி ரூம்ல இருக்கிறது, ஏசிலேயே இருக்கிறது, இந்த குளிர் ரொம்ப பிடிக்கும். புதுமை விரும்பிகளா இருப்பீங்க. எதா இருந்தாலும் ஒரு புதுசு, எதா இருந்தாலும் ஒரு புதுமை விரும்பி. பழமை மேஷம் எப்படி நான் சொன்னேன், பழமை விரும்பிகளா இருப்பாங்க. நீங்க புதுமை விரும்பிகளா இருப்பீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க. புத்தக வாசிப்பு, முக அழகு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. இனிப்பு விரும்பி சாப்பிடுவீங்க, நிறைய இனிப்பு விரும்பி சாப்பிடுவீங்க. இதெல்லாம் உங்களோட குணம். மனைவியால் சொத்து, புனர்பூசம் பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்க புனர்பூசம் பூசம் காதல் நிறைவேறாது, ஒரு காதல் தோத்து போயிருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா காதல் நிறைவேறாது. ஆயில்யம் வந்து காதல் நிறைவேறும். ஆயில்ய நட்சத்திர புனர் ரிஷபராசிக்கு ஆயில்யம், ஏற்கனவே ரிஷபத்துக்கு ஆயில்யம், குழந்தை பிறப்பு தாமதம், அது வேற டிபார்ட்மெண்ட், அது வலி, அது வேற டிபார்ட்மெண்ட். இப்ப நான் சொல்றது லவ், இது வேற டிபார்ட்மெண்ட். லவ் லவ் மேரேஜ் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். புற்றுநோய்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய கேன்சர் சிம்டம்ஸ்லாம் வந்து போயிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். வே பெரும்பாலும் நீங்க ஃபேஸ் பண்றது வே பணியிடத்தில் துரோகம். ரிஷபராசிக்காரர்கள் பணியிட துரோகத்தை நிச்சயம் ஃபேஸ் பண்ணுவாங்க. பணியிடத்துல உங்களுடைய உழைப்பை பிடுங்கிட்டு உங்களை ஏமாத்துவாங்க. இந்த துரோகத்தை நிச்சயம் ஃபேஸ் பண்ணுவீங்க. குருஜி எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, சூப்பராக சொல்லிட்டீங்க, அப்போ நான் என்ன பண்ணால் சக்ஸஸ் சொல்ல மாட்டேன். அடுத்த சீரீஸ் அதுக்காக தான் வெயிட்டிங்க. இந்த சீரியஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கான்ஃபிடென்ஷியாலிட்டி பில்ட் பண்ண தான் இப்போ நம்ம பேசுனது. உங்களுக்கு எல்லாம் ஒத்து போகுதா இல்லையா கீழே கமெண்ட்ல போட்டுருங்க. நீங்கள் என்ன பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். சரியா? கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணு மாயாவிற்கான ஹோமங்கள் யாகங்கள் நடக்கின்ற ஒரே மடம். உலகத்திலேயே இவ்வளவு பெரிய ஆறு அடி சிலை விஷ்ணு மாயாக்கு இங்கே மட்டும்தான் இருக்கு. விஷ்ணு மாயா தேடி எங்கும் செல்ல வேண்டாம், இங்கேயே வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.